ரொம்ப பயந்து போயிருக்கீங்க போகுது.
யாரு?
தவெக சேலம் அந்த பிரச்சார கூட்டத்தில் விஜய் வந்து ஆர்ப்பரித்து பேசுறாரு.
ஏன்?
இரவோடு இரவாக ஐயாயிரம் ரூபாய் விழுந்தது.
இதுல என்ன பெரிய சா சாதனை? ஒரு சாதனையும் இல்லை, வேதனை தான் இன்னைக்கு இருக்கு.
இப்போ திமுகவை எதிர்த்து நீங்க இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க. ஒரு போராட்டம், ஒரு போராட்ட களத்தை நாங்க பார்க்கல.
அஜித்குமாருக்கு போராட்டல பார்த்தீங்களா இல்லையா?
நான் சொன்னது திமுகவின் அரசு கொள்கைகளை எதிர்த்து நீங்க சொன்ன அந்த ஊழல் இதெல்லாம் எதிர்த்து ஒரு போராட்டம் இல்லை.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். ம்
நீங்க எங்க நின்று சாமானியனா விஜய் அவர்கள் எங்க போய் நின்று இருக்காருங்க?
இல்லை, நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை இப்போ நீங்களே இல்லை நீங்கள் இல்லை இல்லை ம்
ஒரு விரல் விட்டு சொல்லுங்க. இந்த ரெண்டு வருஷம் அரசியல்ல விஜய் எங்க நின்று
மௌனமே ஒரு மிகப்பெரிய போராட்டம். அது உங்களுக்கு தெரியல, அது தெரியாமல் இருக்கிறீங்க. ஆர்ப்பரித்த மக்களுக்கு இடையே ஆழமான கருத்துக்களை விதைத்து விட்டு வந்திருக்கிறார்.
என்ன கருத்து விதைச்சார்? தன்னை பற்றி தன்னை பற்றி சிந்திக்கிறாரு.
மக்கள்
என்ன இப்படி சொல்றாங்க, என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
மக்கள் தான் இங்கே பாருங்க, மக் இல்லை இல்லை
அடுத்த அடுத்த ஒரு குறி வந்து திமுக தூய சக்தி, நான் திமுக தீய சக்தி, நான் தூய சக்தி. இதுதான் இதுதான் பேசுறீங்க. மக்கள் பிரச்சனையை மேடையில பேசுறீங்களா? Matru kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெகவின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப பயந்து போயிருக்கீங்க போகுது.
யாரு?
தவெக சேலம் அந்த பிரச்சார கூட்டத்தில் விஜய் வந்து ஆர்ப்பரித்து பேசுறாரு.
ஏன்?
இரவோடு இரவாக ஐயாயிரம் ரூபாய் விழுந்தது.
அதாவது உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன்.
ம்
திமுக வந்து ஆட்சி அமைச்சு அஞ்சு வருஷத்துக்கு அறுபது மாதம்.
ம்
அப்போ ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும்? அறுபதாயிரம் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ இதுவரை இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ம்
பொங்கல் தொகைன்னு ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. கொரோனா நிவாரண நிதின்னு சொல்லிட்டு ஒரு நாலாயிரம் கொடுத்துருக்காங்க.
பொங்கல் தொகை மூவாயிரம் ரூபாய் இந்த வருடமா?
மூவாயிரம் பழசு, மொத்தம் ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
கொரோனா நிவாரண நிதி நாலாயிரம் கொடுத்துருக்காங்க.
ம்
சரிங்களா? எவ்வளோ அறிவிச்சாங்க? மாதம் ஆயிரம் ரூபாய், அறுபதாயிரம் கொடுக்கணும். இப்போ ஒரு ஐயாயிரம், இருபத்தி எட்டு அஞ்சு முப்பத்தி மூணு நாலு முப்பத்தி ஏழு இருங்க, முப்பத்தி ஏழு அஞ்சும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்துருக்குறிய.
இந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிருக்கு உதவி. ம்
இன்னும் பதினெட்டாயிரம் எங்க?
கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
சரி, கோடைக்கால நிதின்னு சொல்லி இதில் ரெண்டாயிரம் தனியாக, மூவாயிரம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
கோடைக்கால நிதியா? இப்போ அஞ்சு வருஷமாக கோடை வெயில் வரலையா சொல்லுங்கள்.
ம்.
இப்போ நாங்கள் கொடுத்ததை தப்பு சொல்லலை, இன்னும் பதினெட்டாயிரம் எங்கன்னு கேட்குறோம்.
ம். ம்.
கொடுங்க, மக்களுக்கு கொடுக்கணும்ல பதினெட்டாயிரத்தை. அதை கொடுக்க துப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன ஆட்சி சொல்லுங்கள்? ஐயாயிரம் கொடுத்துட்டா போதுமா மக்களுக்கு? நீங்கள் தேர்தல் அறிக்கையின்படி சொல்லப்பட்ட அறுநூத்தி பதினஞ்சு தேர்தல் அறிக்கையில் ஐம்பது கூட முழுசாக நிறைவேற்றப்படலை. அப்போ யாரை ஏமாத்துறீங்க? நான் கேட்குறேன், எப்போதுமே பதினஞ்சாம் தேதி தானே இந்த ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகையை போடுவீங்க.
ம்.
இப்போ பதிமூணாம் தேதியை போட வேண்டிய அவசியம் இருக்குது, அதுக்கும் விடிய விடிய போட வேண்டிய அவசியம் இருக்குது. ஐம்பது லட்சம், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி இப்போ கடன் வாங்கியிருக்கிறீங்க இந்த ஆட்சியாளர். இதுக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் கோடி இருக்குது. நல்லா கேட்டுக்குங்க. தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட அறுபது வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடி கடன், அறுபது ஆண்டுகளுக்கு. காமராசர் ஆட்சி அமைக்கும் போது எவ்வளோ தெரியுமா கடன் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? நூற்றி ஐம்பது கோடி கடன். இன்றைக்கி அது இந்த ஐந்து ஆண்டுகளில் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிறோம். அறுபது ஆண்டுகளில் வைக்கப்பட்ட கடன் அஞ்சு லட்சம் கோடி, அஞ்சே வருஷத்தில் வாங்கப்பட்ட கடன் அஞ்சு லட்சம் கோடி. அப்போ இது இது ஆட்சியா நான் கேட்குறேன்? இது நிர்வாகமா? கடன் வாங்கி ஒரு க ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் பதினெட்டாயிரம் இந்த மக்களுக்கு எப்போ கொடுக்க போகிறீங்க? உங்கள் ஆட்சி முடிய போகுதுல்ல. இப்போ காலையிலே நீங்கள் முதலமைச்சர் பேசுகிறீங்கல்ல, நாங்கள் ஐயாயிரம் கொடுக்குறோம், மூவாயிரம் ரூபா வந்து மூணு மாதத்துக்கு உங்களுக்கு தொகை, பிப்ரவரி மார்ச் ஏப்ரல், அதுக்கப்புறம் தேர்தல் வந்துடும், அதுக்கப்புறம் ஆட்சி அமைக்கும் போது நான் உங்களுக்கு ரெண்டாயிரம் தர்றேன். வழக்கு போட போகிறாங்க, தேர்தல் நேரத்தில் இந்த நிதியை நிப்பாட்ட போகிறாங்க, அதுக்காக முன்கூட்டியே நான் தந்துடுறேன். கோடை காலத்துக்கான தொகை ரெண்டாயிரம். யாருக்கிட்டையா நீங்கள் விளாட்றீங்க? நான் கேட்குறேன். அப்போ இத்தனை வருஷம் வெயிலே அடிக்கலையா? அப்போ அதையும் சேருங்க. வெயில் அடிக்க நாலு வருஷத்துக்கு நீங்கள் கொடுக்கல ரெண்டாயிரம், அப்போ அந்த எட்டாயிரம் இங்கே கணக்கு இருக்குல்ல, பதினெட்டு எட்டு இருபத்தாறாயிரம் நீங்கள் கொடுக்கணும். உங்களால் கொடுக்க முடியுமா? எதுக்கு இந்த அவசர அழைப்பு, இந்த வேலை? ஏன்னா எங்கள் தலைவர் காலையில் இன்னைக்கு அங்கே சேலத்தில் முழக்கமிட போகிறார். உலக மீடியாக்கள் அனைத்தும் ஒரு பார்வையில் நிற்க போகுது. பதினஞ்சாம் தேதி போட வேண்டியதை பதிமூணாம் தேதியை போட்டு சேலம் மாநாட்டை நிர்மூலமாக்கணும். இதுதான் முதலமைச்சருடைய திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு அவசரமாக அறிவிக்கிறார். ஆக எங்கள் தலைவர் சொன்னார், ஐயாயிரம் பணம் கொடுக்க வாங்கிக்கோங்க, மக்களின் வரிப்பணத்தை மக்களிடமே கொடுக்கிறார்கள். ஏன்னா திமுக அறக்கட்டளை நிதியிலேருந்து கொடுத்தாங்களா? இல்லை முரசொலி அறக்கட்டளையிலேருந்து கொடுத்தாங்களா? சொல்லுங்க பாப்போம். இல்லை கலைஞர் அறக்கட்டளையிலேருந்து கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. இல்லை, மக்களுடைய வரிப்பணத்தை மக்களுக்கு கொடுக்கிறார்கள், மக்கள் பெற்றுக் கொடுக்கிறார்கள். இதில் என்ன பெரிய சா இப்போ சாதனை? ஒரு சாதனையும் இல்லை, வேதனை தான் இன்னைக்கு இருக்கு. இன்னும் நீங்கள் இருபத்தி கிட்டத்தட்ட நாலாயிரம் கொடுக்கணும், கொடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
பதினெட்டு எட்டு இருபத்தாறாயிரம் கொடுக்கணும், இருபத்தி நாலு கூட இல்லை, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுக்க வேண்டிய இந்த திமுக அரசு எப்போது கொடுக்கும்? எத்தனை தமிழக வெற்றி கழகம் நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம். கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ இந்த ஐயாயிரம் நீங்கள் கொடுத்திருப்பது மக்களுக்கு இது வந்து மிகப்பெரிய பலனளிக்கும். எல்லாம் வறுமை. நான் கேட்குறேன், இத்தனை வருஷம் ஆண்ட கட்சி இது மக்களை இன்னும் வறுமையில் தானே வைத்திருக்கிறது. வறுமையில் வைத்த காரணத்தால் தானே இன்னைக்கு ஐயாயிரம் கொடுக்குறோம். மக்கள் என்ன சொல்கிறாங்க? ஓ, வறுமையை போக்குறோம் ஏதோ கொஞ்சம். அதில் முதலமைச்சர் பேசுகிறாரு, பார்த்து செலவழிங்க ஐயாயிரத்தை. ஐயாயிரம் உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் எத்தனை நாளைக்கு செலவு வச்சுக்குவீங்க சொல்லுங்கள்? நீங்கள் நகரத்தில் இருந்தால் ஐயாயிரம் மாத வாடகை, ஒரு மாத வாடகை முடிஞ்சு போச்சு. பேரூர் கழகத்தில் வாடகைக்கு இருந்தால் மூவாயிரம் மூ முடிஞ்சு போச்சு. ஊராட்சியில் யாராவது வாடகைக்கு இருந்தாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா முடிஞ்சு போச்சு. இது ஏமாத்துறதுக்கு இது என்ன பார்த்து செலவழிங்க. நீங்கள் கூட செலவழிப்பீங்களா? நான் ஐயாயிரம் உங்களுக்கு தர்றேன் முதலமைச்சர் அவர்களே, ஐயாயிரம் நான் தர்றேன், நீங்கள் பார்த்து செலவழிப்பீங்களா? ஐயாயிரத்தை மூணு மாதத்துக்கு செலவழித்து பாருங்க பார்ப்போம். சொல்லுவதற்கு வெக்கமா இல்லையா? என்ன அரசு இது? இருபத்தி ஆறாயிரத்தை கொடுக்கணும், அதுதான் அரசு. தேர்தல் அறிக்கையின்படி கொடுத்தே ஆகணும். இதை தமிழக வெற்றி கழகம் வலியுறுத்துகிறோம். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கலைன்னு சொன்னால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் திமுக கடனாளி.
கண்டிப்பாக பொதுமக்களுக்கான அந்த திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைறதுல அந்த மாற்று கருத்து இல்லை. தவெக எது போல திட்டங்களை வச்சிருக்கு? இதெல்லாம் விமர்சிக்கிறீங்க, சரி ரைட்டு. நீங்கள் என்ன திட்டங்களை வச்சுருக்கீங்க? நீங்களும் வீடு கட்டி தர போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க, வீட்டுக்கு ஒரு பைக் கொடுக்க போகிறோம், அதுவும் கேடிஎம் பைக் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் உங்ககிட்ட என்ன பிளான் இருக்குது? என்ன ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும் இல்லையா? ஒரு தமிழ்நாட்டை ஆளணும்னா ஒரு ஒரு வலிமையாக அந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட்லாம் இருக்கணும் இல்லையா? உங்ககிட்ட என்ன அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு?
எங்களது தேர்தல் அறிக்கை குழு தினந்தோறும் கிராமங்களை நோக்கி தேர்தல் அறிக்கையை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் தேர்தல் அறிக்கையை எங்கள் தலைவர் வெளியிடுவார். அப்பொழுது இந்த கேள்விக்கு பதில் இருக்கு.
என்ன என்ன மாற்றம், ஏதாவது மாற்றம் இருக்கா?
மாற்றத்தை மாற்ற வேண்டும், அதுதான் இங்கே இருக்கிற முதல்ல எங்கள் தலைவர் வந்ததுக்கு பிறகு இந்த சமூக நீதியை பாதுகாப்பு, ரெண்டாவது இந்த இயற்கை வளங்களை வேட்டையாடுகிற கும்பலை அறவே துடை தெரிவிக்கும். கேரளாவில் எப்படி இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுகிறதோ அதே பணியில் தமிழ்நாட்டிலும் இயற்கை வளங்கள் இனிமேல் பாதுகாக்கப்படும். அதை உறுதியாக நீங்கள் எழுதி வச்சுக்கணும்.
மக்களுக்கு சேர வேண்டிய அந்த திட்டங்களுக்கு இன்னைக்கு தமிழக அரசாங்கம் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க, அதுவும் மகளிருக்கு போட்டிருக்காங்க. இங்கே இதே நாளில் பட்ஜெட் போயிட்டு இருக்கு. பட்ஜெட்டும் அறிவிச்சிட்டாங்க. தமிழ்நாடு பேரே பட்ஜெட்டில் இல்லை. அதை எதிர்த்து இந்த சேலம் பிரச்சார கூட்டத்தில் தலைவர், உங்கள் தவெக தலைவர் ஒரு வார்த்தை கூட பேசல.
நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
போன வாரமே மத்திய அரசு பட்ஜெட்டை பார்த்துட்டு இது தமிழர்களுக்கு விரோதமான பட்ஜெட், இது தமிழ்நாட்டிற்கு எதிரான பட்ஜெட்டுன்னு எங்கள் தலைவர் அறிக்கையை கொடுத்துட்டாங்க.
ம் அறிக்கை விட்டாருங்க. இன்னைக்கு ஒரு பிர ஒரு மேடை கிடைச்சிருக்கு.
இருங்க, நான் என்ன கேட்குறேன்னா, இருங்க, ஆ ஆ
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சார மேடை கிடைச்சிருக்கு. அந்த மேடையில நீங்க பாஜக வெளுத்து வாங்கணுமா இல்லையா?
இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது பாஜக அரசு அல்ல. இப்போ நாடாளுமன்ற தேர்தலும் நடக்கலை.
ம்
தமிழ்நாடு அரசை எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டு அரசு யார் கையில் இருக்குது? திமுகவை எதிர்க்கிறோம். திமுக நாசகர சக்தியாக இருக்குது, திருடர்களாக இருக்கிறார்கள். அடுத்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கான களம் இது. நாங்கள் அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது, பாரதிய ஜனதா களத்தில் நிற்கிற போது எங்களுடைய வேகத்தையும் எங்களுடைய
நீ தவெக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகால அரசியல் பயணம் தொடர்கிறது.
கிட்டத்தட்ட இல்லைங்க, இப்போ தாங்க ரெண்டு வருஷம் தாங்க ஆகுது.
இரண்டு ஆண்டுகால அரசியல் பயணம் தொடர்கிறது.
ம் ம்
ஒரு மறியல் இப்போ திமுகவை எதிர்த்து நீங்க இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க. ஒரு போராட்டம், ஒரு போராட்ட களத்தை நாங்க பார்க்கல. ஏன் அது?
அஜித்குமாருக்காக போராடலை பார்த்தீங்களா இல்லையா?
நான் சொன்னது திமுகவின் அரசு கொள்கைகளை எதிர்த்து நீங்க சொன்ன அந்த ஊழல் இதெல்லாம் எதிர்த்து ஒரு போராட்டம் இல்லையே.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். ம் நீங்கள் அப்படி பழகிட்டீங்க. போராட்டம் என்பது போராட்டம் என்பது போராட்டம் என்பது முடிவுக்கு வர வேண்டும்.
நாங்க இல்லைங்க, தவெக ஏன் ப ஏன் போராடலன்னு கேட்கிறேன்.
இங்கே எத்தனை நான் கேட்குறேன் இல்லை, அண்ணன் திருமாவளவன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிய இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் எண்பத்தாறு முறை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்.
நாங்க அந்த கேள்வியை கேட்டா நாங்க
தீர்வு என்ன? தீர்வை நோக்கி எந்த போராட்டமும் வெற்றி பெறாது. நாங்கள் தீர்வை நோக்கி பயணிக்கிறோம். உங்களுக்கு நாங்கள் நீங்கள் பழக்கி வச்சுருக்காங்க உங்களை அப்படி போராட்டம் பண்ணும் போராட்டம் பண்ணும் போகிறோம். ஸ்டெர்லைட் போராட்டம் என்னாச்சு? பதிமூணு பேரில் சாவில் ஒன்றே முடிச்சிங்க. சொல்லுங்கள். இங்கே சாம்சங் பிரச்சனை என்னாச்சு? தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. எங்கள் தலைவர் இன்னைக்கு கேட்டார், இருங்க.
இன்னைக்கு எடப்பாடி போட்ட அந்த பூட்டை இன்னும் திறக்க முடியல.
ம்
அதை கொஞ்சம் மனசுல வச்சுங்க.
அதாவது ஒன்று மகிழ்ச்சியான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் முதலமைச்சர். அப்புறம் ஏன் துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், அப்புறம் எதுக்கு ஆசிரியர்கள் போராட்டம்? எங்கள் தலைவர் கேட்டார் இன்னைக்கு சேலத்தில். அப்புறம் எதுக்கு வந்து சத்துணவு பணியாளர்கள் போராட்டம், அங்கன்வாடி பணியாளர்கள் போராட்டம், எங்கு பார்த்தாலும் போராட்ட களமாக இருக்கிறது, இது எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னு கேட்குறாரு. அதுக்கு பதில் உண்டா முதலமைச்சர் வந்து சொல்லுவாரா? அடுத்து எங்கள் தலைவர் வந்து சொல்கிறார், பனையூரை விட்டு வரவே மாட்டார் அவர். நீங்கள் உட்பட கேட்டிருக்கிறீர்கள். அதுக்கு ப
பனையூரில் விட்டு வெளியே வாங்கன்னு சொன்னது மக்கள் பிரச்சனைக்கு வாங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்கன்னு தான் நாங்க கூப்பிடுறோம்.
இருங்க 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 இருங்க. அவர் இன்னைக்கு சொன்னார், நாடே என் நாடு, நாடே என் வீடு என்று சொல்லுகிற அளவிற்கு என்ன ஆ ம் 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 ம்
இது தத்துவம் பேசுறது இதுங்க. தத்துவத்தை பேசிட்டு போறது இல்லைங்க அரசியல். செயல்ல இருக்கணுங்க. என்ன செயல் செய்யறாரு விஜய், அதுதானே எங்க கேள்வி.
சரி, அப்போ இங்கே அரசு அரசு விளம்பரம் இருங்க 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 இருங்க.
அதாவது பனையூர்ல இருங்க, அப்ப நீங்க பனையூர்ல இருந்த பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன் சேலத்துக்கு வந்தீங்க? உங்க வீடு தானே தமிழ்நாடு, எதுங்க சேலத்துக்கு வந்தீங்க?
அப்போ சேலம் தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு.
நீங்க இந்த பனையூர்லயே இருந்துங்க, இது என்னோட வீடு, தமிழ்நாடு ஃபுல்லா என்னோட வீடுன்றீங்களே.
சேலம் சேலம் என்ன இலங்கையில் இருக்கா, பங்களாதேசத்தில் இருக்கா? சேலம் பங்களாதேசத்தில் இருக்கா சொல்லுங்க.
உங்க வீட்டுக்குள்ளே சுத்துறாரு விஜய்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அது எங்கள் வீடு.
ம்.
அதை தெளிவுபட சொல்லிட்டாரு.
அதை தான் நாங்கள் சொல்றோம். மக்கள் பிரச்சனையை பாருங்க.
ஒரு விஷயம்.
மக்கள் இங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதுக்கு கூட போய் நில்லுங்கன்றோம்.
அடுத்து இருங்க இருங்க என்ன ஏங்க இப்போ நீங்களே இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை இப்போ நீங்களே இல்லை நீங்களே இல்லை நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
நீ எங்க நின்று சாமானியனா விஜய் அவர்கள் எங்க போய் நின்று இருக்காருங்க? ஒரு விரல் விட்டு சொல்லுங்க. இல்ல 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 முகில், இல்ல ஒரு நிமிஷம் முகில், நீங்க விஜய் அவர்கள் ஒரு சாமானியனா எந்த களத்துல நீங்க ஒரு விரல் விட்டு இந்த இடத்துல நின்று இருக்காரு அப்படின்னு சொல்லுங்க.
நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
இந்த ரெண்டு வருஷம் அரசியல்ல விஜய் எங்க நின்று ஒரு போராட்டத்திலேயே ஒரு மக்கள் ஒரு சாமானியனா கலந்துருக்காரு சொல்லுங்க.
நீங்கள் இல்லை இல்லை ம் இப்போ அதுக்கு இருங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன். அப்போ போராட்டங்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு தான் இந்த அரசு இயங்குகிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள், அப்படித்தானே?
திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்குறீங்க, வாய் வெறும் வாய் சவடாலே போகக்கூடாது இல்ல, அரசியல் களத்துல இறங்கணும் இல்லையா?
இருங்க இருங்க நான் இருங்க நீங்கள் நீங்கள் நான் அதான் சொல்கிறேன், களம் தினந்தோறும் நடத்தணும். அவ்வளவு கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு தினந்தோறும்.
இறங்கி வாங்க, அதை தானே கூப்பிடுறோம்.
இல்லை இல்லை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பனையூர்ல இருக்காதீங்க, வெளியே வாங்க, அதுக்கு தானே கூப்பிடுறோம். மக்களுக்கு தொண்டு செய்ய வந்த தவெக ஏன் மௌனம் காக்குது?
அதாவது ம்
வெளியே வாங்க தான், வெளியே வந்தா கூப்பிடுறோம்.
மௌனம் ஏங்க, மௌன மௌனமே ஒரு மிகப்பெரிய போராட்டம். அது உங்களுக்கு தெரியலை, அது தெரியாமல் இருக்கிறீங்க நீங்கள். நாங்கள் கேட்குறோம், இப்போ போராடி போராடி வந்த போராடியவர்கள் என்ன செய்து கிழித்தார்கள் தமிழ்நாட்டில்? போராட்டம் போராட்டம்னு என்ன செய்து கிழித்தாங்க? அண்ணன் திருமாவளவன் வந்து இங்கே போராடினார், அவரை மாதிரி போராடினவன் எவனும் இல்லை. என்ன அவன் சாதிச்சிட்டாரு சொல்லுங்கள்? ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டதான் மிச்சம். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பதாகைகள் வந்து கிழிக்கப்பட்டதான் மிச்சம். நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட பதாகைகளில் சாணி அடித்தது தான் மிச்சம். அப்புறம் போராட்டம் எங்கே? நான் கேட்குறேன், கம்யூனிஸ்டுகள் போராடினா கட்சி எங்கே? போராட்டம் போராட்டம் போராட்டம், கட்சி எங்கே? அது இல்லை அரசியல். அன்றாடங்காட்சி மக்களுடைய தேவைகளை உணர்ந்து தீர்வை நோக்கி நகர்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாகத்தான் தமிழக வெற்றி கழகம் பரிணமித்து இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி எல்லோரும் எங்கள் பக்கம் வர்றதுக்கு காரணமே என்ன தெரியுமா? போராட்ட வடிவத்தில் பல்வேறு வகைகள் இருக்கிறது. இன்றைக்கி எங்கள் தலைவர் சேலத்தில் பேசுனதே ஒரு போராட்டம் தான். என்ன இல்லை இல்லை நான் என்னை
இப்ப இப்படி சொல்லிட்டா எப்படி? ஒரு முதலமைச்சர் கனவுல இருக்கிற விஜய் அவர்கள்,
அப்புறம் ஏங்க மக்கள் ஆதரிக்கணும்? இவ்வளவு போராட்டமே நடத்தலைங்க, நாங்கள் எதுக்கும் போராடலைங்க.
நீங்க நீங்க சொல்றது ஒட்டுமொத்த தமிழகமே தவெக பக்கம் இருக்கிற மாதிரி பேசுறீங்க.
ஆமாங்க, என்ன நீங்கள் நினச்சேன்? நாங்கள் முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே ஓட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சிரிக்காதீங்க, சிந்திங்க.
அதுதான் அதுதான் இதை முகில் நான் என்ன சொல்றேன்னா, இல்ல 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 அதாவது ஒரு நிமிஷம், ம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்னோட கேள்வி முடிச்சிடறேன்.
இன்னைக்கு கேட்கிற நீங்கள் இல்லை கேட்கிற உங்களை உங்கள் குழந்தைய அப்பா விஜயை எதிர்த்து பேசாத.
திரு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கனவுல இருக்கும்போது அந்த கனவை நினைவாக்க உழைக்கணும் இல்லையா? உழைக்கணுமா இல்லையா?
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இப்போ என்ன பண்ணுறோம் நாங்கள்?
நீங்க பண்றது அரசியலா? விஜய் பேசுறது அரசியலா? தனக்காகவும் திமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்றாரு, மக்களுக்காக அரசியல் பண்றாரா?
ஆ இருங்க இருங்க, மக்கள்
இதுதான் கேள்வி. தன்னை பற்றி தன்னை பற்றி சிந்திக்கிறாரு, என்ன இப்படி சொல்றாங்க, என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
மக்கள் தான் இங்கே பாருங்க. மக் இல்லை இல்லை ம
அடுத்த அடுத்த ஒரு குறி வந்து திமுக தூய சக்தி.
மக்கள் தான் இங்கே மக்கள் தான், என்னை பேச விடுங்க, மக்கள் தான் அரசு.
திமுக தீய சக்தி, நான் தூய சக்தி. இதுதான் இதுதான் பேசுறீங்க. மக்கள் பிரச்சனையை மேடையில பேசுறீங்களா?
இருங்க, மக்கள் தான் அரசியல், அரசியல் தான் மக்கள்.
மக்கள் பிரச்சனையை மேடையில பேசுறீங்களா?
ஏன் ஏன் பேசலை?
என்ன பிரச்சனை பேசுனீங்க
ஏன் என்ன பிரச்சனை பேசலை சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏங்க
திமுக செய்யற குற்றச்சாட்டை வெளியே வைக்கிறீங்க.
அது அதுவே பிரச்சனை தானேங்க. அதுவே ஏங்க இந்த அரசு என்ன தேவையை நிறைவேற்றியிருக்கிறது என்று கேள்வி கேட்பதே ஒரு போராட்டம் தாங்க.
மக்களுக்கு என்ன தேவைகளை பேசுங்க. மக்களுக்கு என்ன தேவை? திமுக ஊழல் சக்தி அதுதான் சொல்றீங்க.
ஆமாம், ஊழல் சக்தி தான்.
என்ன ஊழல் செஞ்சாங்க வெளியே எடுத்து லிஸ்ட் போட்டு பண்ண சொல்லணும் இல்லையா விஜய் அவர்கள்?
ஆமாம், ஒத்துக்குங்க. ஏங்க எத்தனை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், விஜ் எங்கள் தலைவரை விட்டுருங்க, எத்தனை ஊழலை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எவ்வளோ பட்டியலிட்டிருக்கிறேன், படமே காட்டியிருக்கிறேன் உங்கள்கிட்ட.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நிமிஷம், என்னோட கேள்வி என்ன,
அதை காட்டி வேற என்னங்க வேணும்? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, திமுக கொள்ளை அடிச்சிருக்கா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. என்னை கேள்வி கேட்குறீங்களா? திமுக கொள்ளை அடிச்சிருக்கா இல்லையா?
சட்டம் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
ஏன்னா சட்டம் சட்டம் சொ கண்கூடா இன்னைக்கு கனிம வள கொள்ளைகள் நடக்குதா இல்லையா? அதுக்கும் சட்டம் சொல்லணுமா? உங்களுக்கு கண்ணு தெரியாதா?
நீங்க என்ன பண்ணீங்க? கனிமொழி கொள்ளை நடக்குதுன்னு தெரியுதுல்ல, ஒரு தவெக சா சார்பில் என்ன செஞ்சீங்க?
சுட்டி காட்டுங்க. நான் கே நான் கேட்குறேன், சுட் அதாவது கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு பார்க்க போனால் உங்களை போன்ற பத்திரிக்கையாளரை என்ன செஞ்சு வச்சிங்க? அடித்து தோஞ்சம் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டே போட்டு கடைசியாக வழக்கை எப்படி கொண்டு போனீங்க? குற்றவாளிகளை பாதுகாக்கிற அரசு திமுக. கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதி மரணத்தில் குற்றவாளியை பாதுகாத்து நிற்கிறது. வேங்கவயலில் மலத்தை கலந்தவர்கள் குற்றவாளிகளாக இருப்பவர்களை திமுக பாதுகாத்து நிற்கிறது. நாங்குநேரி மாணவன் சின்னத்துறையை வெட்டியவர்களுடைய பக்கம் இந்த திமுக அரசு தொடர்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறது. எங்கள் கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் குற்றவாளிகளை இன்றும் கைது செய்யாமல் துப்பற்றவர்களாக இந்த திமுக அரசு இன்றும் குற்றவாளிகளை பாதுகாத்து நிற்கிறது. அதை விட இன்னும் கூடுதலாக நான் சொல்ல வேண்டுமானால் உங்களுக்கு சொல்கிறேன், கள்ளச்சாராயம் குடித்து செத்துப்போன எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூன்று பேரும், கருணாபுரத்தில் அறுபத்தி எட்டு பேரும் மாண்டு போனவர்கள், அதன் குற்றவாளிகளை இன்றைக்கும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது திமுக அரசு. வேற என்ன? குற்றவாளிகளை பாதுகாப்பதை குறிக்கோள் கொள்கை என்று இந்த தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற அட்டூழியங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற அரசாக திமுக இருக்கிறது என்றால் அதை கேளுங்க, அதை பேசுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். தீர்வை நோக்கி ஒரு மாபெரும் மக்கள் புரட்சி உருவாக்கி கொண்டிருக்கிற மகத்தான தலைவன் எங்கள் தலைவர். இன்னைக்கு சேலத்தில் ஒரு புரட்சியை விதைச்சிட்டு தான் வந்திருக்கிறார். ஆர்ப்பரித்த மக்களுக்கு இடையே ஆழமான கருத்துக்களை விதைத்து விட்டு வந்திருக்கிறார்.
என்ன கருத்து விதைச்சார்?
ஆஹா, விதைக்கவே இல்லை. நீங்கள் அப்போ கேட்கல,
இல்ல அந்த கருத்து என்ன விதைச்சாரு சொல்லுங்க
சுட்டி காட்டியிருக்கிறார். சொல்கிறேன், ஓட்டுக்கு காசே வாங்கக்கூடாது என்பதை உறுதியாக உறுதிமொழி எடுத்திருக்கிறார் மக்களோடு நின்று.
சொல்லுங்க.
அது நல்லது இல்லையா? சொல்லுங்க. அடுத்து, வேலை உறுதித்தன்மையை வெளிப்படையாக கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது கோடி ஊழல் நடத்தினாங்களே கே என் நேரு, அது போல இல்லை. டிஎன்பிஎஸ்சி இருக்குல்ல, ஒரு த இப்போ ஒரு எக்ஸாம் அதை நடத்தியாச்சா? ஏன் நடத்தலை? அந்த அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறீங்களே, எதுக்கு? உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீட்டு எண் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தமிழ் வாழ்க.
பதினோரு பிழைகளுடன் கூடிய ஒரு அறிக்கையை, சுற்றறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கு. வெக்கமல்ல தமிழை வள இப்போ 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 என்ன சொன்னாங்க, இந்த சாமிநாதன், வெள்ளக்கோவில் சாமிநாதன், அவர் தான் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர். அவருக்கு தமிழ் தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியலை. இப்போ சொல்கிறாரு, அனைத்து வணிக நிறுவனங்களின் பலகைகளில் தமிழில் மாற்ற வேண்டும். நாலரை வருஷமாக இங்கே போனீங்களா? நான் கேட்குறேன், இது என்ன? ஒரு அரசு ஆணையில் ஒரு எழு இவ்வளவு எழுத்து பிழைகள், கோளாறுன்னு எழுதுறதுக்கு கோளாறு ஆறு, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்கள்? தமிழர்களுக்கான ஆட்சி அது. அந்த தேர்தலில் தேர்வு என்னாச்சு? இன்றைக்கி சுற்றறிக்கை வருதே, அதிகாரிகளை வந்து தூக்கி இருக்கிறீங்களே, இது நிர் இது நிர்வாகத்திற்கு சரியா? நான் கேட்குறேன், எங்கள் தலைவர் கேட்டார் என்னைக்கு, ஏன்டா டிஏஜியை போட வெக்கமில்லைன்னு கேட்டிருக்கிறார்ல, ஏன் போடலை? நாலரை வருஷமாக ஏங்க போடலை சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ என்ன ஆட்சி முறை நடக்கிறது? காவல்துறை யார் கையில் வச்சிருக்கிறா? ஒரு தலைமை பண்பு இல்லாத காரணத்தால் தான் எட்டாயிரத்தி இருபத்தாறு படுகொலைகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது. உங்களுக்கு பக்காவாக நான் சொல்லணும்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி அறநூற்றி பன்னிரெண்டு படுகொலைகள். இப்போ இந்த ஒரு மாதத்தில் மட்டும் அறுபத்தொம்போது படுகொலைகள். இது பேர் என்ன? என்ன ஆட்சி இது? அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்தி இது போன்ற அபாயகரமான படுகொலைகளை நடத்துவதற்கு அவங்கள ஆட்சி? தூக்கி எறியப்பட வேண்டிய நாள் வெகு விரைவில் இருக்கிறது. மக்கள் புறக்கணிக்க வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கு. இன்னும் இரண்டே பிறைகளில் பொறுத்திருங்கள். மூன்றாம் பிறையில் எங்கள் மகத்தான முத்தான தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தமிழக மக்கள் உறுதி எடுத்திருக்கிறார்கள். ஆக களம் புதிதாக இருந்தாலும் களப்பணியாளர்கள் பழமை வாய்ந்தவர்கள், நுணுக்கமானவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி ஆண்டு.
தொடர்ந்து பேசுவோம். இன்னும் சில மாதங்கள் மக்கள் முடிவெடுப்பார்கள் யார் தூய சக்தி. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.